panithuligal November இருபத்தாறு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து. இன்றைய தியானத்திற்கான தலைப்பு வலிமையும் பொறுமையும். தியான வசனம் வெளிப்படுத்தல் ஐந்து ஐந்து. இதோ யூதா கோத்திரத்தின் சிங்கமும் தாவீதின் வேருமானவர் புஸ்தகத்தை திறக்கவும் அதன் ஏழு முத்திரைகளையும் உடைக்கவும் ஜெயம் கொண்டிருக்கிறார் என்றான். அமெரிக்காவின் நியூயார்க் நகரத்தில் உள்ள ஒரு பொது நூலகத்தின் வாயில கவனிப்பது போன்று இரண்டு கல்லால் ஆன மார்பிளால் ஆன இரண்டு சிங்கங்கள் நிறுத்தப்பட்டிருக்கும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினோராம் ஆண்டு நூலகத்தின் ஸ்தாபகர்களை கனப்படுத்தும் விதத்துல துவக்கத்துல அந்த சிங்கங்களுக்கு லியோ லெனாக்ஸ் என்றும் லியோ ஆஸ்டர் என்றும் பெயரிடப்பட்டது. ஆனால் நியூயார்க்கின் கடினமான ஒரு காலகட்டத்துல அதன் மேயர் ஃபியோரெல்லா லகார்டியா அந்த இரு சிங்கங்களுக்கும் ஒன்றுக்கு வலிமை என்றும் மற்றொன்றுக்கு பொறுமை என்றும் பெயரை மாற்றினார். நியூயார்க் மக்களுக்கு அவை இரண்டும் அந்த சவாலான தருணத்துல அவசியம் என்று அவர் கருதினார். அந்த சிங்கங்கள் இன்று வரை வலிமை என்றும் பொறுமை என்றும் அழைக்கப்படுகிறது. வேதாகமம் ஜீவனுள்ள வலிமையான கடினமான தருணங்கள்ல உற்சாகத்தை கொடுக்கும் சிங்கத்தை பற்றி நமக்கு அறிவிக்கிறது. அந்த சிங்கம் பல நாமங்களால அறியப்பட்டுள்ளது. தன்னுடைய பரலோக தரிசனத்துல அப்போஸ்தலர் யோவான் தேவனுடைய நியாய தீர்ப்பையும் மீட்பையும் கொண்டுள்ள யாராலும் திறக்கக்கூடாத ஒரு முத்திரை புஸ்தகத்தை பார்க்கிறார். அப்பொழுது நீ அழ வேண்டாம், இதோ யூத கோத்திரத்து சிங்கம் தாவீதின் வேருமானவர் புஸ்தகத்தை திறக்கவும் அதன் ஏழு முத்திரைகளையும் உடைக்கவும் ஜெயம் கொண்டிருக்கிறார் என்று யோவானுக்கு சொல்லுகிறார். வெளிப்படுத்தல் ஐந்து ஐந்துல நம்ம வாசித்திருக்கோம். அடுத்த வசனத்துல யோவான் புதிதான ஒன்றை காண்கிறார். இதோ அடிக்கப்பட்ட வண்ணமாய் இருக்கிற ஒரு ஆட்டுக்குட்டி சிங்காசனத்திற்கு மத்தியில நிற்க கண்டேன். சிங்கமும் ஆட்டுக்குட்டியுமானவர் இயேசுதாமே. அவரே வெற்றி சிறக்கும் ராஜா. உலகத்தின் பாவத்தை சுமந்து தீர்க்கிற தேவாட்டுக்குட்டியும் அவரே. அவருடைய பலத்தினாலும் அவர் சிலுவையிலே நமக்காக ஜீவனை தந்ததினாலும் நாம் இரக்கத்தையும் மன்னிப்பையும் பெற்றுக்கொள்கிறோம். எனவே அவர் நித்தியமானவர் என்னும் மகிழ்ச்சியிலும் ஆச்சரியத்திலும் வாழலாம். இயேசுவின் சுபாவத்துல எந்த காரியம் அவரை துதிப்பதற்கு உங்களை தூண்டுகிறது? அவரின் வலிமையும் பொறுமையும் நமக்கு நித்திய ரட்சிப்பை தேடி தந்தது. அதை நாம் நம் வாழ்வில் எப்படி கடைபிடிக்க போகிறோம்? ராஜாதிராஜனாம் இயேசுராஜன் மறுபடி வருகின்றாரே. அல்லேலூயா அல்லேலூயா, தேவனை துதியுங்கள். நான் பாவிதான் ஆனாலும் நீர் மாசற்ற இரத்தம் சிந்தினே, வாவென்று என்னை கூப்பிட்டீர் என் நேசரே, வாரேன் வாரேன். நன்றியால் பாடிடுவோம், நன்றியால் பாடிடுவோம். நல்லவர் இயேசு நல்கிய எல்லா நன்மைகளை நினைந்தே. ஆ, நல்லவர் இயேசு நல்கிய எல்லா நன்மைகளை நினைந்தே. தேவன் நம்மை ஆசிர்வதிப்பார். இந்த நாள் உங்களுக்கு இனிய நாளாய் இருக்கட்டும்.